நான் மீடியால ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் journalism படிக்கல. இப்போ journalism படிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. 10,000 ருபீஸ்ல ஒரு வருஷம் நீங்க journalism course படிக்க முடியும். அது என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு அரசு புதிதா நிறுவி இருக்கிற chennaiinstitute of Journalismல post graduate diploma in journalism ஒரு வருஷ கோர்ஸ் உங்களால படிக்க முடியும். இதுக்கு ஏஜ் லிமிட் 41 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும். நீங்க ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில 50% மார்க் வாங்கியிருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த கோர்ஸை தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுத்துலயுமே நீங்க படிக்க முடியும். இதுல print media, television media, digital மீடியால வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்கிட்ட ப்ரொஃபஷனலா ஒரு journalism டிகிரி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். அதுவும் இப்போ மீடியா ஃபீல்ட்ல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து டைரக்டா கிளாஸ் எடுத்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புதுசா அப்டேட்டடா சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க, இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க நினைக்கலாம். கவலையே படாதீங்க. chennaiinstitute of Journalismல இப்போ அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே இருக்கு. இந்த கோர்ஸ்க்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா cigtn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். மறந்துடாதீங்க, இந்த சான்சஸ் நிறைய பேருக்கு கிடைக்காது. இப்போ தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள்ள விண்ணப்பிக்க மறந்துடாதீங்க.